ஹில்ட் இவர் ியோரின் பாதுகாவலர் ஆவார் இவர் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர் இவரது தந்தை லோவி ஹில்ட் ஸ்பெயின் நாட்டு அரசராக இருந்தார் தாயின் பெயர் தியோடோசியா ஆரிய கிறிஸ்தவர் கொள்கையுடைய அரசர் இயேசு தெய்வீக மாணவர் என்று நம்ப மறுத்தார் தனது மகன் புனித ஹெர்மனே ஹில்டையும் இவ்வாறே வளர்த்தார் கிபி அஞ்சூற்றி எழுபத்தி ஒன்பதில் புனித ஹெர்மனே ஹில்டு இந்த ஜீந்துஸ் என்னும் இளவரசியை மணந்தார் இப்பெண் ஆரிய கொள்கையின் மறுப்பாளர் ஆவார் இந்நிலையில் அரசர் இரண்டாம் திருமணம் புரிந்தார் அரசரின் இரண்டாம் மனைவி புனித ஹெர்மன ஹில்டின் மனைவியான இந்தே ஜீந்துஸை கேவலமாக நடத்தி அதன் மூலம் ஆரிய கொள்கையை பின்பற்ற வைக்க முயன்றாள் ஆனால் இறுதி இந்தே ஜீந்துஸ் தனது கணவனான புனித ஹெர்மனா ஹில்டை பாரம்பரிய கிறிஸ்தவத்திற்கு மாற்றினாள் எனவே அரசின் தனது மகனிடம் அனைத்து சொத்துக்களையும் இளவரசருக்குரிய நிலையையும் துறந்துவிட பணித்தார் தனது தந்தையின் எதிர்ப்பையும் கடந்து தன்னிலையில் உறுதியாக இருந்த ஹெர்மனே ஹில்ட் தனது தந்தைக்கு எதிராக புரட்சி செய்தார் உதவிக்கு கான்ஸ்டாண்டின் நோபிலிருந்து உதவியும் பெற்றார் ஆனால் தந்தைக்கு எதிரான புரட்சியில் வெற்றி பெற இயலவில்லை இதன் பின் இவர் ஸ்பெயினின் ஒரு பகுதியில் அமைந்திருந்த சிறிய ரோமை படையை உதவிக்கு அழைத்தார் இறுதியில் அவர்களும் இவரை காட்டிக் கொடுத்தனர் இந்நேரத்தில் இவருடைய சகோதரர் தலையிட்டு தந்தை மகனுக்கிடையே சமரசம் செய்து வைத்தார் புனித ஹெர்மனஹில் மீண்டும் ஆளுநரானார் மீண்டும் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் பகிமை கொள்ளத் தொடங்கினர் இவர் மீது தப்பரை குற்றம் சாட்டப்பட்டு கரகோனாவில் சிறையிலிடப்பட்டார் அங்கே இவர் ஆரிய கொள்கையை மறுத்ததால் இவரது தந்தையால் இவர் கொலை செய்யப்பட்டார் இவர் ஒருவேளை ஆரிய கொள்கைக்கு துணை போயிருந்தால் ஆரிய நற்கரணை பெற்றிருந்தால் இவர் விடுவிக்கப்பட்டிருப்பார் இவர் பாரம்பரிய பாரம்பரிய கிறிஸ்தவத்தை அறிந்து கிறிஸ்தவத்துக்காக தனது தந்தையை எதிர்த்து நின்று தனது தந்தையாலே கொலை செய்யப்பட்டார் கிறிஸ்தவ மதத்திற்காக மறைசாட்சியாக மறித்தார் நாமும் இவரு போன்றும் கிறிஸ்தவக்காக வாழ்வும் கிறிஸ்தவத்தை எங்கும் எதிலும் எடுத்து செல்வோம் அதன் வழியாக இறைவனின் அருளை நிறைவாய்ப் பெறுவோம் புனித ஹெர்மனஹீல்ட் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்